முழு மஹாபாரதம் தமிழில். கிசாரி மோகன் கங்குலியால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது வனப்பருவம் பகுதி ஒன்று. தலைப்பு: தொடர்ந்து சென்ற குடிமக்கள். இது ஆரண்யக பருவ தொடர்ச்சி. வனப்பருவம் பகுதி ஒன்றின் கதை சுருக்கம். நாட்டை விட்டு சென்ற பாண்டவர்களை தொடர்ந்து குடிமக்களும் செல்லுதல். யுதிஷ்டிரன் அவர்களை சமாதானப்படுத்தி மீண்டும் நாட்டுக்கு அனுப்புதல். பாண்டவர்கள் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அந்த இரவை கழித்தல். அந்தணர்கள் அங்கு வந்து அவர்களை ஆதரித்தல். இப்பொழுது வனப்பருவம் பகுதி ஒன்று, தொடர்ந்து சென்ற குடிமக்கள், இதற்குள் நுழைவோம். ஓம். மனிதர்களில் மேன்மையானவர்களாகிய புருஷோத்தமர்களாகிய நாராயணன் மற்றும் நரனையும் சரஸ்வதி தேவியையும் பணிந்து ஜெயம் என்ற சொல் மகாபாரதம் என்ற இதிகாசம் உச்சரிக்கப்பட வேண்டும். இங்கு ஜெயம் என்று குறிப்பிடப்படுவது அதர்மத்தை தர்மம் வென்ற கௌரவ மற்றும் பாண்டவர்களின் கதையே ஆகும். ஜனமேஜயன் சொன்னான், ஓ மறுபில ஓ மறுபிறப்பாளர்களில் அந்தணர்களில் முதன்மையானவரே வைசம்பாயனரே, பகடையில் திருதராஷ்டிரன் மகன்கள் மற்றும் அவர்களது ஆலோசகர்களால் ஏமாற்றுகரமாக வீழ்த்தப்பட்டு அந்த தீயவர்களால் கடுமையான விரோதம் ஏற்பட்டு அவர்களால் கடும் மொழிகள் பேசப்பட்ட எனது மூதாதையர்களான குரு இளவரசர்கள் அந்த பிருதையின் குந்தியின் மகன்கள் அதன் பிறகு என்ன செய்தார்கள்? வீரத்தில் சக்கரனுக்கு இந்திரனுக்கு இணையானவர்களான பிருதையின் குந்தியின் மகன்கள் செல்வாக்கு இழந்து திடீரென துன்பத்தில் மூழ்கி காட்டில் தங்கள் நாட்களை எப்படி கடத்தினர்? கடும் துயரத்தில் மூழ்கியிருந்த அந்த இளவரசர்களின் சுவடுகளை தொடர்ந்து சென்றவர்கள் யார்? அந்த உயர்ந்த ஆன்மாக்கள் எப்படி தங்களை தாங்கிக் கொண்டார்கள்? தங்கள் வாழ்வாதாரத்தை எங்கே அடைந்தார்கள்? ஓ சிறப்பு மிக்க தவசியே வைசம்பாயனரே, அந்தணர்களில் முதன்மையானவரே, எதிரிகளை கொல்பவர்களான அந்த வீரர்களின் பனிரண்டு வருடங்கள் எப்படி கானகத்தில் கழிந்தது? வலியை தாங்க ஒண்ணாத பெண்களில் சிறந்த கணவர்களுக்கு தன்னை அர்ப்பணித்த அடக்கமும் அறமும் கொண்ட எப்போதும் உண்மையே பேசும் அந்த இளவரசி திரௌபதி அந்த வலி நிறைந்த கானக வாழ்வை எப்படி தாங்கிக் கொண்டாள்? ஓ தவ வாழ்வை செல்வமாகக் கொண்டவரே, ஓ அந்தணரே, இவை அனைத்தையும் எனக்கு விரிவாகச் சொல்லும். அபரிமிதமான வீரமும் காந்தியும் கொண்ட அந்த வீரர்களின் வரலாறை நீர் உரைப்பதை கேட்க விரும்புகிறேன். உண்மையில் எனது ஆவல் அதிகமாக இருக்கிறது என்றான் ஜனமேஜயன்.
வைசம்பாயனர் சொன்னார், இப்படி பகடையில் திருதராஷ்டிரன் மகன்களாலும் அவர்களது ஆலோசகர்களாலும் வீழ்த்தப்பட்டு தூபமிடப்பட்ட பிருதையின் குந்தியின் மகன்கள் அஸ்தினாபுரத்தை விட்டு வெளியேறினர். அந்த நகரத்தின் வர்தமனா வாயில் வழியே ஆயுதம் தாங்கிய பாண்டவர்கள் திரௌபதியுடன் வடதிசை நோக்கி சென்றனர். இந்திரசேனனும், அதாவது பாண்டவர்களின் தேரோட்டி, மற்றவர்கள் தங்கள் பதினான்கு பணியாட்களுடனும் தங்கள் மனைவியருடனும் தங்கள் வேகமான ரதங்களில் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். அவர்கள் வெளியேறியதை அறிந்த குடிமக்கள் துயரம் கொண்டு பீஷ்மரையும் விதுரனையும் துரோணரையும் கௌதமனையும் நிந்திக்கத் தொடங்கினர். அவர்கள், அதாவது குடிமக்கள், ஒருவரை ஒருவர் சந்தித்து அச்சமற்று இப்படி பேசிக்கொண்டனர். ஐயோ, சுபலனின் மகன், அதாவது சகுனி, கர்ணன், துச்சாதனன் ஆகியோரால் தாங்கப்பட்ட தீய துரியோதனன் நாட்டை விரும்பியதால் நம்முடன் சேர்ந்து நமது குடும்பங்கள், நமது வீடுகள் ஆகியனவும் போயிற்று. பாவிகளால் தாங்கப்பட்ட இந்த பாவம் நிறைந்த பாவி துரியோதனன் நாட்டை விரும்பியதால் நமது குடும்பங்கள், நமது மூதாதையர்கள், பொருள்கள், நமது அறம், பொருள் அனைத்தும் போயிற்று. இவர்கள் இல்லாத இடத்தில் மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? அனைத்து பெரியவர்களையும் அவமதிக்கும் துரியோதனன் நன்னடத்தையை துறந்து இரத்தத்தால் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சண்டையிடுகிறான். பேராசையும் காரியவாதமும் கொண்ட அந்த வீணன் இயற்கையிலேயே கொடுமைக்காரனாக இருக்கிறான். துரியோதனன் பூமிக்கு அதிபதியாக இருக்கும்போது அந்த மொத்த பூமியும் அழியும். ஆகையால் உடனே நாம் கருணை கொண்ட உயர்ந்த மனம் கொண்டு ஆகையால் உடனே நாம் கருணை கொண்ட உயர்ந்த மனம் கொண்ட பாண்டுவின் மகன்களுடன் செல்வோம். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருப்பவர்கள், எப்போதும் எதிரிகளை வெல்பவர்கள், அடக்கமும் புகழும் கொண்டவர்கள், நற்செயல்களுக்கு தங்களை அர்ப்பணித்திருப்பவர்கள். ஆகையால் உடனே செல்வோம் என்றனர். வைசம்பாயனர் சொன்னார், இதை சொல்லிக் கொண்ட குடிமக்கள் பாண்டவர்களை தொடர்ந்து சென்று அவர்களை சந்தித்து கரம் குவித்து குந்தி மற்றும் மாத்திரியின் மகன்களிடம் கூறுகின்றனர், அருளப்பட்டிருங்கள், எங்களை துயரில் விட்டு நீங்கள் எங்கே செல்வீர்கள்? நீங்கள் எங்கெல்லாம் செல்வீர்களோ அங்கெல்லாம் நாங்களும் உங்களை தொடர்வோம். கடும் எதிரிகளால் நீங்கள் ஏமாற்றுகரமாக வீழ்த்தப்பட்டீர்கள் என்பதை அறிந்ததும் நாங்கள் துயர் கொண்டோம். அன்பான குடிமக்களான எங்களையும் உங்கள் நலனை விரும்பி அர்ப்பணிப்புடன் இருக்கும் நண்பர்களையும் நீங்கள் விரும்பியவாறு செயல்கள் செய்தவர்களையும் நீங்கள் கைவிடுவது தகாது. குரு மன்னனின் ஆளுகைக்குள் இருந்து நிச்சயமான அழிவை சந்திக்க நாங்கள் விரும்பவில்லை. மனிதர்களில் காளைகளே, நன்மையிலும் தீமையிலும் சம்பந்தம் வைப்பதால் உண்டாகும் நல்லவற்றையும் தீயவற்றையும் நாங்கள் குறித்து சொல்வதை கேளுங்கள். துணி, நீர், நிலம், எள் விதைகள் ஆகியவை மலர்களின் சம்பந்தத்தால் நறுமணம் வீசுவதைப் போல குணங்களும் தாங்கள் சேரும் பொருளைக் கொண்ட தயாரிப்பே ஆகும்.
முட்டாள்களுடனான சேர்க்கை சூழ்ச்சியில் சிக்கிய மனதை மாயையால் உருவாக்கும். நல்லவர்கள் மற்றும் ஞானமுள்ளவர்களுடனான தினசரி சேர்க்கை அறப்பயிற்சிக்கு வழிவகுக்கும். ஆகையால் வேறு ஆகையால் பேறு பெற விரும்புவோர் ஞானமுள்ளவர்கள், முதியவர்கள், நேர்மையானவர்கள், சுத்தமான நடத்தையுள்ளோர், தவத்தகுதியுடையோருடன் பழக வேண்டும். வேதங்களில் அறிவு மூலம் வேதங்களில் அறிவு மூலம் செயல்கள் வேதங்களில் அறிவு மூலம் செயல்கள் ஆகிய மூன்றை கொண்டவர்களுக்காக காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடன் பழகுவது சாத்திரங்களை சாத்திர கல்வியை விட மேன்மையானது. அறச்செயல்கள் அறச்செயல்கள் அற்றவரும் அறச்செயல்கள் செய்து நேர்மையாக இருப்பவர்களுடன் பழகுவதால் அதே அறத்தகுதியை அடைந்துவிட முடியும். பாவிகளுடன் பழகுவதால் நாமும் பாவியாகவே ஆவோம். நேர்மையற்றவர்களை தொடுவதாலோ பார்ப்பதாலோ பேசுவதாலோ அல்லது எந்த சம்பந்தம் கொண்டாலும் நமது அறத்தை அழித்துக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட அந்த மனிதன் புனிதமான மனதை அடையவே முடியாது. அடிப்படைகளுடன் சம்பந்தப்படுவதால் புரிதல் ஏற்படுகிறது. அதே போல பாகுபாடு உடையவர்களுடன் சம்பந்தப்படுவதால் பாகுபாடே ஏற்படும். அதே வேளையில் நல்லவர்களுடனான சேர்க்கை அதிக நன்மையையே கொடுக்கும். அறத்தகுதிகளுக்கு ஊற்றுக்கண்ணாக மக்களால் கருதப்படும் நன்னடத்தை உள்ளவர்களால் ஏற்கப்படும், வேதங்களால் கொண்டாடப்படும், உலகத்தில் பேசப்படும் அத்தனை குணங்களும் உலக செல்வங்களும் புலன்நுகர் இன்பங்களும் உங்களில் தனித்தனியாகவும் மொத்தமாகவும் இருக்கிறது. ஆகையால் எங்கள் நன்மை கருதி இவ்வளவு குணங்களையும் கொண்டிருக்கும் உங்களுக்கு மத்தியிலே நாங்கள் வாழ விரும்புகிறோம் என்றனர். யுதிஷ்டிரன் கூறுகிறான், நாங்கள் அருளப்பட்டவர்களே. அந்தணர்களை தலைமையாக கொண்டிருக்கும் மக்களாகிய நீங்கள் எங்கள் மீது பாசத்துடனும் இரக்கத்துடனும் எங்களிடம் இல்லாத தகுதிகளைக் கொண்டு புகழ்கிறீர்கள். இருப்பினும் நான் எனது தம்பிகளுடன் சேர்ந்து உங்களை ஒன்று செய்யச் சொல்வேன். எங்களிடம் கொண்ட பாசத்தாலும் எங்கள் மீது கொண்ட இரக்கத்தாலும் நீங்கள் மாறி நடக்கக்கூடாது. எங்கள் பாட்டனாகிய பீஷ்மர், மன்னர் திருதராஷ்டிரன், விதுரர், எங்கள் தாய் குந்தி மற்றும் என் அனைத்து நலம் விரும்பிகளும் ஹஸ்தினாபுர நகரத்திலேயே இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் எங்கள் நல்வாழ்வை விரும்பினால் துயரத்தாலும் வலிகளாலும் கூடியிருக்கும் அவர்களை அன்புடனும் அக்கறையுடனும் காத்து பேணுங்கள். எங்கள் பிரிவால் துயருற்று இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள். திரும்பிச் செல்லுங்கள். சாட்சிகளாக உங்களை நம்பி நாங்கள் விட்டுச் செல்லும் எங்கள் உறவினர்கள் மீது உங்கள் இதயங்கள் மென்மையாக இருக்கட்டும். இப்படி செய்வதால் நீங்கள் நான் விரும்பியதை நான் விரும்பியதை செய்தவர்கள் ஆவீர்கள். இதுவே நீங்கள் எனக்கு கொடுக்கும் வாழ்த்தாகும் என்றான் யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் தொடர்ந்தார். நீதிமானான யுதிஷ்டிரனால் இப்படி கேட்டுக்கொள்ளப்பட்ட மக்கள், ஐயோ ஓ மன்னா, என்று பெரிதாக ஒப்பாரி வைத்தனர். துக்கத்தில் மூழ்கி பிருதையின் குந்தியின் மகன்களுடைய அறங்களை நினைவு கூர்ந்து விருப்பமில்லாமல் அவர்கள் பாண்டவர்களை விட்டு அகன்றனர். குடிமக்கள் தொடர்வதும் குடிமக்கள் தொடர்வது நின்றதும் பாண்டவர்கள் தங்கள் ரதங்களில் ஏறி கங்கை கரையில் உள்ள பிரமானா என்று அழைக்கப்பட்ட பெரும் ஆலமரத்திற்கு வந்து சேர்ந்தனர். நாளின் முடிவில் அந்த ஆலமரத்தை அடைந்த பாண்டுவின் வீர மகன்கள் புனித நீரை தொட்டு தங்களை சுத்திகரித்துக் கொண்டு அந்த இரவை அங்கே கழித்தனர். பெரும் துயரத்தால் பாதிக்கப்பட்ட அவர்கள் பாண்டவர்கள் நீரை மட்டுமே உண்டு அந்த இரவை கழித்தனர். வேள்வி செய்யும் மற்றும் வேள்வி செய்யாத இரு பிரிவைச் சேர்ந்த குறிப்பிட்ட அந்தணர்கள் பாண்டவர்கள் மீதிருந்த பாசத்தால் அவர்களை தொடர்ந்து சென்று அவர்களுடன் அன்று இரவை கழித்தனர். பிரம்மத்தை உச்சரிக்கும் அந்த அந்தணர்களால் சூழப்பட்ட மன்னன் யுதிஷ்டிரன் அவர்களுக்கு மத்தியில் பிரகாசமாக இருந்தான். அந்த மாலை பொழுதை அழகாகவும் கடுமையானதாகவும் ஆக்க புனித நெருப்பை மூட்டிய அந்தணர்கள் வேதங்களை உச்சரித்தனர். அந்த அந்தணர்களில் முதன்மையானவர்கள் குருக்களின் சிறந்த மன்னனை யுதிஷ்டிரனை ஆதரித்து அங்கு இருந்தனர். வனபர்வம் பகுதி ஒன்று. தொடர்ந்து சென்ற குடிமக்கள். இது நிறைவுற்றது.